அஸ்ஸலாமு அலைக்கும். நாகூர் முஸ்லிம் ஜமாத்தில் மாபெரும் இஸ்லாமிய பள்ளிவாசல் திறக்கப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு. மாஷா அல்லாஹ், அருமையான வடிவில் துபாய் போல பள்ளிவாசல் அளிக்கின்றனர். மாஷா அல்லாஹ்.
இப்படி ஒரு உணர்வு அவர்களிடையே ஏற்பட்டதற்கு என்ன காரணம்? தந்தை பெரியார் போன்ற தலைவர்கள் பள்ளித்தொட்டியில் போய் முஸ்லிம்களை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் நல்ல கருத்துக்களை எடுத்துச் சொன்னதனுடைய விளைவு. அப்படி அவர்கள் நல்ல கருத்துக்களை எடுத்துச் சொல்வதற்கு எந்த களம் பயன்பட்டது என்று சொன்னால் மீலாது மேடைதான் பயன்பட்டது. அந்த மேடைக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு, அதுக்கு தான் இதெல்லாம் சொல்றேன். இவ்வளவு பெரிய பாதுகாப்பான ஒரு சூழலை நமக்கு தந்திருப்பது எது? திராவிட இயக்க தலைவர்களுடைய பேச்சு. அந்த பேச்சு யாரிடம் போய் சேர்ந்தது? இந்து மக்களிடம் போய் சேர்ந்தது. அந்த பேச்சுக்கான அடிப்படை களம் எது? மீலாது மேடை. இந்து மக்கள் மேலே போய் சொல்ல போனா 1944 எல்லாருக்கும் தமிழாக்கம் கொடுக்கப்பட்டது. அப்ப என் பக்கத்துல இருந்தாரு முன்னாள் அமைச்சர் அண்ணன் மதிவாணன். அவர்கிட்ட நான் சொன்னேன், அண்ணா இந்த தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்குது அல்லவா, இப்போ உங்க கைக்கு கிடைச்சிருக்குல்ல, இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. இது 1944 தான் முதன் முதல்ல டிரான்ஸ்லேஷன் தமிழாக்கம் மொழியாக்கம் செய்யப்பட்டது. செய்தவர் யாருன்னா, 4ஆம் தேதி இரவு இங்க ஒரு அம்மா வந்து பேசுனாங்கல்ல, பாத்திமா முஷஃபர், 4ஆம் தேதி இரவு பேசியிருப்பாங்க இங்க வந்து. அவங்க யாருன்னா சிராஜுல் மில்லத் அப்துல் சமது சாஹிபுடைய மகளார், ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவியுடைய பேத்தி. அப்துல் சமது சாஹிபுடைய தந்தையார் தான் அல்லாமா ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி. அவர்தான் முதன் முதலில் திருக்குரானை தமிழில் மொழிபெயர்த்த மாபெரும் தமிழ் அறிஞர், மார்க்க அறிஞர். அவர் யாருன்னா கிலாஃபத் மூவ்மெண்ட்ல விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றவர். தந்தை பெரியாரும் காங்கிரஸ் இயக்கத்தில் பயணித்தவர், கிலாஃபத் மூவ்மெண்ட்ல பயணித்தவர். அப்படி கிலாஃபத் மூவ்மெண்ட்ல பயணிக்கும் போது அவர்களுக்கிடையே நட்பு வருகிறது. ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆயிடுறாங்க. ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆனவுடனே அவர் கடவுள் மறுப்பு பேசுறாரு, இவர் கடவுள் ஏற்பு பேசுறாரு. அவர் கருப்பு சட்டை போட்டவர், இவர் தொப்பி வச்சு தாடி வச்சவர். இவர் இஸ்லாமிய மார்க்க அறிஞர், அவர் எந்த மதமும் கூடாதுன்னு சொல்றவர். இரண்டு பேரும் நண்பர்களானா எப்படி இருக்கும்? இரண்டு பேரும் நண்பர்கள் ஆனார்கள். 44ல தான் குர்ஆன் தமிழாக்கம் செய்கிறார். தமிழாக்கம் செய்து கைக்கு கிடைக்குது நமக்கு. ஆனா பெரியார் எப்ப பேசுறாரு? 1918லயே பேசுறார், 20லயே பேசுறார் இஸ்லாத்தை பற்றி. பெரியாருக்கு அரபி தெரியாது, குர்ஆன் படிச்சு அவர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவருக்கு அரபி தெரியாது, அப்ப அரபியில தான் இருக்கு. 1918-20 இஸ்லாத்தை பற்றி பெரியார் பேசும்போது திருக்குர்ஆன் தமிழில் மொழியாக்கம் செய்யப்படவில்லை.
அரபியில் இருக்கிற குர்ஆனை ஓத பெரியாருக்கு தெரியாது. எப்படி இஸ்லாத்தை பெரியார் புரிந்து கொண்டார்? இந்த கேள்விக்கு விடை வேணும்ல. எப்படி புரிந்து கொண்டார் என்றால், 1944 தான் டிரான்ஸ்லேஷன் புத்தகமாக நூல் வடிவத்தில் குர்ஆன் கைக்கு கிடைத்தது. ஆனால் அந்த பணியை அப்துல் ஹமீது பாக்கவி அவர்கள் 44ல செய்யல. அவர் 1920கள்ல இருந்தே செய்ய ஆரம்பிச்சிட்டார். கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலம், 25 ஆண்டுகள் அந்த பணியை அல்லாமா அவர்கள் செய்தார். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செய்தார். அப்படி அவர் செய்ய செய்ய ஒரு மீலாது விழால பெரியார் பங்கேற்கிறார். அவருக்கு அங்க வந்து கஞ்சி கொடுத்துருக்காங்க. கஞ்சியை குடிச்சிக்கிறார். பெரியாருக்கு தெரியும், தாடி மீசையெல்லாம் அப்படி தொங்கிக்கிட்டு இருக்கு. அவர் போட்டோ பார்த்தா தெரியும். இங்க நம்ம ஜெயினுலாபிதீன் அவர்கள் தாடி நல்லா பெருசா வச்சிருக்காங்க. ஆனா மீசையை கத்தரித்திருக்கிறார்கள். ஏன்னா அதை சாப்பிடும்போது அந்த மீசை அந்த உணவுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்பதனால தான் மீசையை கத்தரியுங்கள், தாடியை வளருங்கள் இஸ்லாம் வழிகாட்டுது. ஆனா பெரியாருக்கு மீசையும் தொங்கும் தாடியும் தொங்கும். கஞ்சி குடிக்கும் போது அந்த கஞ்சி அந்த மீசையிலெல்லாம் ஒட்டி பக்கத்துல இருந்தவர் சொல்லியிருக்காரு, இதுக்குதான் நபிகள் நாயகம் சொன்னாங்க, மீசையை கத்தரியுங்க தாடியை வளருங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு. உடனே பெரியார் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு தெரியுங்களா? அவருடைய லாங்குவேஜ் தெரியுங்களா? அவர் என்ன சொன்னார்னா, இந்த மயிர் விஷயத்தை கூட உங்க ரசூலுல்லாஹ் விட்டு வைக்கலையா? இதே லாங்குவேஜ்ல இதை கூட உங்க ரசூலுல்லாஹ் நபிகள் நாயகம் விட்டு வைக்கலையா? எல்லாத்தையுமே சொல்லிட்டாரா? எல்லாம் எப்படி செய்யணும்னு வழிகாட்டிட்டாரா?
என்று ஒவ்வொன்றாக தெரிந்து கொண்டிருக்கிறார் பெரியார். அப்படி ஒரு தலைவர் தெரிந்து கொள்வதற்கு களம் எது என்றால் மீலாது மேடை. இந்த மேடைக்கு எவ்வளவு பெரிய வேல்யூ இருப்பாங்க. இடைக்காலத்தில் இந்த மேடை முறையாக நடத்தப்படாமல் அப்படியே அது ஓய்ந்து விட்டது. இந்த மேடை தான் தமிழ்நாட்டில் முஸ்லிம்களின் பாதுகாப்பை உறுதி செய்த மேடை. இந்த மேடை தான் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் முஸ்லிம்களுக்கு அரணாக அமைந்த மேடை. இந்த மேடை தான் தமிழ்நாட்டில் முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு இஸ்லாத்தையும் முஸ்லிம்களை பற்றி நல்ல கருத்துக்களை எடுத்து சொன்ன மேடை. மீலாது மேடையில பேசி அதுக்கப்புறம் பெரியார் எப்படி ஆயிட்டார்னா எல்லா மேடையிலுமே இந்த கருத்துக்களை பேச போயிட்டார். அப்படி இன இழிவு நீங்க இஸ்லாமிய அருமருந்து அவர் பேசிய அந்த புகழ்பெற்ற பேச்சு அது எங்க பேசப்பட்டதுன்னா அந்த தலைப்பு எம்ப்ளாயிஸ் யூனியன்ல போய் பேசுறார். அதாவது இன்னைக்கு அரசு ஊழியர்கள் சங்கம்னு சொல்றோம்ல, அரசு ஊழியர்கள் சங்கத்துல போய் பேசுறார். அரசு ஊழியர் சங்கம்னா அது என்ன முஸ்லீம் சங்கமா? அங்க யாரெல்லாம் இருந்திருப்பாங்க? முஸ்லீம் அல்லாத அரசு ஊழியர்கள் தான் அதிகம். அவர்கள் கூட்டிய சங்க விழாவில் போய் பேசிய பேச்சு தான் இன இழிவு நீங்க இஸ்லாமிய அருமருந்து என்கிற புகழ்பெற்ற பேச்சு. குடியரசு இருக்கு. இந்த விழாவில் பெரியார்.